ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப மிக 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 முக்கியமான பொருள் ஒன்று எடுத்திருக்கேன். இது மிஸ் பண்ணிடாதீங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப மஸ்ட் இது எல்லாருக்கும் பா பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது என்ன பார்த்தீங்கன்னாக்கா திரிகடுகு சூரணம்னு சொல்லுவாங்க. த்ரீனா மூணு இல்லையா? ஸோ இதுதான் திரிகடுகு சூரணம். சுக்கு, மிளகு, திப்பிலி இது சேர்ந்து தாங்க திரிகடுகு சூரணம். ஸோ இதுதான் நான் எடுத்திருக்கேன். அல் அவ்வளவு அற்புதமான மருந்துங்க இது. அவ்வளோ நம்ம உடம்புல வந்து கபம், அதாவது சளி சேருது இல்லையா, சளி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், இரும்பல் எக்ஸட்ரா இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. அதாவது ஒரு பழமொழி இருக்கு, சுக்குக்கு சுக்குக்கு மிஞ்சின வைத்தியமும் இல்லை, சுப்பிரனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெப்பரை பார்த்தீங்கன்னாக்கா பத்து பெப்பர் இருந்தாக்கா பகைவன் வீட்டில் கூட சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது விஷத்தன்மையை முறியடிச்சக்கூடிய தன்மை இந்த பெப்பருக்கு இருக்கு. இவ்வளோ வேல்யூ உள்ள பொருள் தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பவுடர் பண்ணணும். ஒன் பை ஒன்னாக ஃப்ரை பண்ணிட்டு பவுடர் பண்ணிக்கலாம். வாங்க, முதல்ல சுக்கு போட்டிருக்கேன். சுக்கு நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி மேலே தோல் நல்லா சீவிட்டு கொஞ்சம் நல்லா உடச்சி இந்த மாதிரி ஒன்று பதமாக பண்ணிட்டு ரோஸ்டட் பண்ணிக்கணும். ட்ரையாக தான் பண்ணிக்கணும். இது முதல்ல பண்ணிட்டு வரலாம். அடுத்தது மிளகு போட்டிருக்கேன். இதில் முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரே அளவு தான். இப்போ ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் திப்பிலி, ஐம்பது கிராம் சூ சுக்குனாக்கா எல்லாமே ஈவன் குவான்டிட்டி தான் எடுக்கணுங்க. அதிகமாகவோ கம்மியாகவோ எடுக்கக்கூடாது. எல்லாமே சரிசமமாக போடணும். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆச்சுனாக்கா பொருளும் கெடாது, நமக்கு பவுடரும் நல்லா வரும். சுக்கும் மிளகும் வந்து நம்ம சும்மா ஒரு ஒரு நிமிஷம் இது பண்ணி அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். ஆனால் திப்பிலி பார்த்தீங்கன்னா ஈரத்தன்மை அதிகம் இதில். இது கொஞ்சம் கூடுதலாக நம்ம வறுக்கணும். எல்லாமே நல்லா ரோஸ்டடாக வறுத்துட்டோம். இதில் திப்பிலி தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அது ஈரத்தன்மை அதிகன்ற வச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கூடுதலாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது இது வந்து இந்த திரிகடுகு சூரணன்றது சர்வலோக நிவாரணி. அதாவது நம்ம உச்சி முதல் பாதம் வரையும் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற எல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். எந்த நோயும் அண்டை விடாமல் பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியமான வேலை செய்யும். இது மாதிரி இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க, செய்யுங்க, செஞ்சு பலனடைங்க. இப்போ வந்து நான் ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு தான் நமக்கு பவுடராக கிடைக்கும். அப்புறம் இந்த மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அண்ட் வேறு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டுக்கலாம். முதல்ல வந்து சுக்கு போட்டுருங்க. ஏன்னா சுக்கு தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே திப்பிலி பெப்பர் போட்டுடலாம். மேலே அடியில் சுக்கு போட்டுட்டு மேலே இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சுக்கு வந்து ரொம்ப ஹார்டு, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அது கொஞ்சம் அதிகமாக ஓடணுனாக்கா முதல்ல சுக்கு போடணும். இது நான் இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வரேன் பாருங்கள். நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்டேன் பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு. நல்லா வறுத்தது, அதுக்கும் நல்லா வாசனையாக இருக்குது.
இதே மாதிரி தான் இது பண்ணணும். இப்போ ஒரு பழமொழியே இருக்குது, காலை இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலை கடுக்காயின்ட்டு. அப்போ நம்ம இது எப்போ எடுக்கணும்னாக்கா மதியம் லஞ்சுக்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கணும். இது இந்த பாருங்க, இது ரொம்ப எல்லாமே காரத்தன்மை கொண்டது, ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஒரு சிட்டிகைன்றாங்களே, அது ஒரு சிட்டிகை இவ்வளோதான் எடுத்து நம்ம தேனில் குழச்சி சாப்பிடணும். ஸோ தினமும் சாப்பிடணும், அந்த மாதிரி தான் பழகணும். இது இது வந்து அவ்வளோ அற்புதமாக வச்சுருக்கோம் உடம்பை. எந்த நோயும் நம்மளை அண்ட விடாது. நம்ம ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக அண்ட் நோய் சக்தியோடு நல்லா வச்சுருக்கோம். இது சளி, ச தலைவலி, சளி, மண்டையில் நீர் கொத்துக்கிறது, சரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம். இது இது நாங்கள் வந்து அடிக்கடி செஞ்சு நாங்கள் பயன்படுத்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் திரிகடுகு சூரணத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.